mgr sarojadevi ஜோடியினுடைய முதல் படம் நாடோடி மன்னனாகவும் கடைசி படம் அரச கட்டளையாகவும் இருந்துச்சு. அதே போல mgr ஜெயலலிதா ஜோடியினுடைய முதல் படம் ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படமாகவும் mgr ஜெயலலிதா ஜோடியோட கடைசி படம் பட்டிக்காட்டு பொன்னையாவாகவும் இருந்துச்சு. அதற்கப்புறம் ரிக்ஷாக்காரன் மாதிரியான படங்கள், நினைத்ததை முடிப்பவன் மாதிரியான படங்கள், உலகம் சுற்றும் வாலிபன், அப்படி இப்படின்னு உரிமை குரல்னு லதா நடிச்சிட்டு இருப்பாங்க, இல்லைன்னாக்கா மஞ்சுளா நடிச்சிட்டு இருப்பாங்க. லதாவும் வேணாம் மஞ்சுளாவும் வேணான்னு கிளாமருக்கு ராதா சலுஜாவை எல்லாம் mgr கொண்டு வந்த காலகட்டம்லாம் உண்டு. தன்னுடைய கடைசி படமான மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் திரைப்படத்திலையும் நடிகை லதா நடிச்சிருப்பாங்க. லதாவை கடைசி வரை mgr கைவிடவே இல்லைங்கிறத இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கு. அதே போல mgr அவர்கள் தன்னோட கூட நடிச்ச நடிகைகளை எல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போடுவாரு அப்படின்னாக்கா.